எப்படியாவது நான் தகுதி ஆயிரணும். அதான் ரட்சிக்கப்பட்டேன்ல, இனி எப்படினாலும் பரலோகத்து போயிருவேன். பவுலுக்கு மிஞ்சின பரிசுத்தவான்களா இருக்கிறாங்க. எப்படியாவது நான் தகுதியாகும்படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று வேண்டான்னு விட்டது வேண்டாம் தான். குப்பை குப்பை தான், இது வேண்டாம். அது அவங்க பண்றாங்க, பண்ணிட்டு போட்டோம். நாளைக்கு அவங்க அங்க இருப்பாங்களா தெரியாது, நாங்க இருக்கணும். வேதம் என்ன சொல்லுது? பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசு. இதுக்குதான் அந்த கிருபை கொடுக்கப்படுகிறது. எனவேதான் இதே யூதா நிருபம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கும் தெரியுமா? நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு, building up yourselves on your most holy faith. ஏங்க ஃபெய்த்தை வந்து பெரிய விசுவாசம் இப்படி சொல்லி விட வேண்டியதானே? மகா பரிசுத்தமான விசுவாசம். ஏன் இதுதான் இப்படிதான் இருக்கணும் ஒரு தேவ பிள்ளை புரியும்படி. மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உறுதிப்படுத்தி கொண்டுனா என்ன? விசுவாசத்தினாலே ஆபேல் மேன்மையான பலியை செலுத்தினான் இருக்கு. ஒரு அதை நம் நம்ம லாங்குவேஜில் சொல்றேன், ஒரு சண்டே ஆராதிக்கிறதுக்காக ஆறு நாள் தன்னை காத்து கொண்டவன் ஆபேல். இதுதான் பை ஃபெய்த். சண்டே ஆராதிக்கிறதுக்காக சாட்டர்டே நைட் இருந்து ஆண்டவரே உங்களுக்கு எல்லாம் என்னை பத்தி தெரியும், என்னை கழுவும் அப்படி வரவன் கிடையாது. இதுதான் மகா பரிசுத்தமான. ஆமே. ஒருத்தங்களுக்கு விரோதமா தீமை பேசலான்னு வாய் வரும்போது இல்ல இல்ல நாளைக்கு நான் சர்ச்சில் போய் கர்த்தரை துதிக்கக்கூடியவன் அல்லவா? ஒருத்தங்களுக்கு நேர தீமை செய்ய கையை ஓங்கும் போது இல்ல இல்ல இந்த கையை உயர்த்தி தேவனை ஆராதிக்கக்கூடியவன் அல்லவா? இப்படி தன்னை காத்து கொண்டவன் ஆபேல். அதனாலதான் அவனுடைய பலி எப்படி சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? மேன்மை. இப்படி தன்னை காத்து கொள்ளாத பலி செலுத்தினவன் யாரு? காயின். அந்த காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கல. நான் ஆராதிக்கிறது மேட்டர் இல்ல, என் ஆராதனை கர்த்தர் அங்கீகரிக்கிறாரா? ஆபேலுடைய ஃபெய்த் என்ன தெரியுமா? நான் இந்த பரிசுத்த விசுவாசத்தின் மேல நிப்பேனா என் ஆராதனை கர்த்தர் அங்கீகரிப்பார்.